அனைவருக்கும் வணக்கம். நவகிரகங்களின் நல்லாசி உங்கள் எல்லோருக்கும் முழுமையாக கிடைக்கட்டும். இன்று இருபத்தி மூன்று எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து சனிக்கிழமை, ஆவணி மாதம் ஏழாம் தேதி தேய்பிறை அமாவாசை திதி காலை பதினோரு மணி முப்பத்தாறு நிமிடம் வரை. அதன் பிறகு பிரதமை திதி. மகம் நட்சத்திரம் நள்ளிரவு பனிரெண்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு பூரம் நட்சத்திரம். அமிர்த யோகம் நள்ளிரவு பனிரெண்டு மணி ஐம்பத்தைந்து நிமிடம் வரை. அதன் பிறகு சித்த யோகம். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் புனர்பூசம், விஷாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. சுப செய்திகளையும் எதிர்பாருங்க. அதே போல ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு திடீர் வெற்றி உண்டு. உறவினர்கள் மத்தியில செல்வாக்கு கூடும். விலை உயர்ந்த பொருட்களும் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. அன்பிற்கினியவர்களை, அடுத்ததாக பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷ ராசிக்காரர்களை, எதை செய்தாலும் அதை வித்தியாசமாக செய்ய வேண்டும். இதை யார் செய்தார் என்று மற்றவர்கள் கேள்வி கேட்க வேண்டும், வியப்பாக பார்க்க வேண்டும் அப்படிங்கிறத புரிந்து வைத்து கொண்டு செய்வன திருந்த செய்ங்கிற அர்த்தத்தோடு புதுமையை புகுத்தக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. தொட்டதெல்லாமே இன்னைக்கு துலங்கும். எதிர்பார்த்த பணவரவும் இன்னைக்கு உண்டு. சொந்தக்காரங்களும் இன்னைக்கு வீடு தேடி வருவாங்க. சில முக்கிய விஷயங்களை உட்கார்ந்து பேசுவீங்க. மகளுடைய கல்யாண விஷயமா ஏற்கனவே பொருந்துற ஜாதகம் வந்திருக்குது. இன்னொரு ஜாதகமும் இன்னைக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குதுங்க. ஏன்னா உங்களுக்கு சாதகமாக சுக்கிரன் உட்கார்ந்து இருக்கிறாரு. அதே மாதிரி உத்தியோகஸ்தானாதிபதியும் வலுத்து இருக்கிறதுனால உத்தியோகஸ்தானத்தை சுக்கிரனும் பார்க்கறதுனால இன்றைய தினம் உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் இன்னைக்கு நீங்க நிறைவேற்றிட்டு வருவீங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. ஆனா கொஞ்சம் வேலை சுமை இருக்கும், சோர்வு களைப்பு இருக்கும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு வெற்றி உண்டுங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகளையும் தாண்டி சந்தோஷம் உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் எதிர்பாராத திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
ரிஷபராசிக்காரர்களே, இயற்கையை நேசிக்கக்கூடியவங்க நீங்க தாங்க. மொட்டை மாடியிலையாவது நாம ஏதாவது ஒரு தோட்டத்தை அமைச்சிடணும் அப்படின்னு நினைப்பீங்க. கீரை வகைகள், செடி கொடி வகைகள், பூக்கள் இதெல்லாம் நீங்க பார்த்தாலே உங்க மனசை நீங்க எப்பயுமே பறி கொடுப்பீங்க. எங்கும் எப்போதும் இறைவனையும் இயற்கையையும் நேசிக்கக்கூடியவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமாக இருக்குதுங்க. உங்களுடைய ராசிக்கு சுகாதிபதியாக சந்தோஷத்தை தரக்கூடியவர் சூரியன். அவர் வலுத்து உட்கார்ந்திருக்கிறார். அதனால எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லது நடக்கும். எதிர்ப்புகளையும் தாண்டி நீங்க முன்னேறுவீங்க. எதிர்பார்த்ததெல்லாமே சீக்கிரமாக முடியும். வீடு மாறுறது அல்லது வந்து வேற வீடு வாங்குறது, அது சம்பந்தப்பட்ட சில முயற்சிகள், பேச்சுவார்த்தைகள் அதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குங்க. குரு பகவான் உங்களுக்கு வெற்றிகரமான இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அதனால குடும்ப வருமானத்தை அதிகப்படுத்துறதுக்கு என்ன வழி அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. வியாபாரமும் இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. லாபத்தை அள்ளி கொடுக்குங்க. உத்தியோகத்துல சின்ன சின்ன சவால்கள் இருக்கும். ஆனா அந்த சவால்களையும் தாண்டி இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் கொஞ்சம் இருக்குங்க. மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி செய்திகளை எதிர்பார்க்கலாங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. மிதுன ராசிக்காரர்களே, அதிகமாக படித்திருந்தாலும் நீங்க அலட்டி கொள்ள மாட்டீங்க. அதுக்கு காரணம் நமக்கு தெரிஞ்சதெல்லாம் கொஞ்சம்தான், தெரியாத அதிகமா இருக்குது. மேல மேல நாம படிச்சு தெரிஞ்சுக்கிறது நல்லது. அல்லது படிச்சவங்க யாராவது நாலு வார்த்தை நல்லதா சொன்னாங்கன்னா அதை கேட்டுக்கிறது நல்லதுன்னு எங்கும் எப்பொழுதும் அறிவுத்திறனாக இருப்பவர்களை கண்டால் வணங்கி செல்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய நாளாக இருக்குதுங்க. தைரியமான முடிவுகள் எடுப்பீங்க. சொன்ன சொல்ல காப்பாத்துவீங்க. குடும்பத்திலேயும் உங்க வார்த்தைக்கு மரியாதை கூடுங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் உண்டுங்க. பிள்ளைகளாலும் இன்னைக்கு சந்தோஷம் இருக்குதுங்க. உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் புதன் எல்லாம் உட்கார்ந்துருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால குடும்பத்துல விலை உயர்ந்த பொருட்கள் எல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்குவீங்க. சமையலறை சாதனங்களும் புதுசு வாங்குவீங்க. ஜென்ம குரு இருக்கிறதுனால உடம்புல கொலஸ்ட்ரால் அதிகரிக்காம பாத்துங்க. வியாபாரம் இன்னைக்கு லாபத்தை கொடுக்கும். உத்தியோகத்திலையும் நல்ல பேர் எடுப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் எல்லா வகையிலுமே மிருகசீரிஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு செலவுகள் கொஞ்சம் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் பணவரவு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கடகராசிக்காரர்களே, கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலம் இந்த மூன்று காலத்தை பற்றியும் நீங்க யோசிச்சுக்கிட்டே இருப்பீங்க. கடந்த காலத்தில் நடந்தது என்ன, இப்ப என்ன நடந்துன்னு இருக்குது, அடுத்தது என்ன நடக்குங்கிறத யூகித்து உணரக்கூடிய அளவிற்கு, வருங்காலத்தை உணரும் அளவிற்கு ஞானம் படைத்தவர்கள் நீங்க தாங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா இருந்து வந்த அலைச்சல்கள், சோர்வு, களைப்பு, வேலை சுமை, பணப்பற்றாக்குறையிலிருந்து விடுபட்டு இன்னைக்கு கொஞ்சம் உற்சாகமாக இருப்பீங்க. குடும்பத்தில இருந்து வந்த சின்ன சின்ன விவாதங்கள் அதெல்லாம் கூட இன்றைக்கு சரியாகுங்க. அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளார இருந்து வந்த ஈகோ அது கொஞ்சம் சரியாகும். பிள்ளைகளால் இருந்து வந்த செலவுகள் அது இன்னைக்கு குறைய ஆரம்பிக்கும். வியாபாரத்துல இன்னைக்கு திடீர் லாபத்தை எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்க கை தாங்க ஓங்கி இருக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக செவ்வாய் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால விஐபிகளால் இன்றைக்கு ஆதாயம் இருக்குதுங்க. இன்றைய தினம் புனர்பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓஹோன்னு இருக்குதுங்க. பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சல் இருக்குதுங்க. ஆயிலியம் நட்சத்திரக்காரங்க நேற்று ரொம்ப கோவப்பட்டீங்க, இன்னைக்கு சிரிச்சுக்கிட்டே இருப்பீங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. சிம்ம ராசிக்காரர்களை, யாருக்காகவும் எதற்காகவும் தன்னுடைய கொள்கை கோட்பாடுகளை நீங்க மாத்திக்கவே மாட்டீங்க. அடுத்தவங்க சொல்றதெல்லாம் அப்படியே கேட்டுக்கிற மாதிரி காட்டிப்பீங்க. ஆனா அதுக்கு பிறகு உங்க உள் மனசு என்ன சொல்லுதோ அதை தான் நீங்க செய்து முடிப்பீங்க. அப்படிப்பட்ட மன உறுதி கொண்டவர்கள் நீங்க தாங்க. ஆனாலும் இன்றைய நாள் சுமாராக தாங்க இருக்குது. உங்க ராசிக்குள்ளார சந்திரன் அடியெடுத்து வச்சிருக்காரு. மகம் நட்சத்திரத்துல இன்னைக்கு பயணம் செய்து கொண்டிருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால மகம் நட்சத்திரக்காரர்கள் இன்னைக்கு நிதானமாக இருக்கணும். விவாதங்களை தவிர்க்கிறது நல்லதுங்க. கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன ஈகோ வர வாய்ப்புகள் இருக்குதுங்க. சகோதரங்களாலும் கொஞ்சம் செலவுகள் அலைச்சல்கள் எல்லாமே இன்னைக்கு இருக்குங்க. ராசிக்குள்ளார சந்திரன் வந்து உட்கார்ந்து இருக்கிறதுனால வியாபாரத்துல வாடிக்கையாளர்களிடம் கொஞ்சம் சிரிச்சு பேசுங்க, முகம் சுளிச்சு பேச வேண்டாம். அதே மாதிரி உத்தியோகத்துல வேலை சுமை கொஞ்சம் இருக்கும், ஆனாலும் சாமர்த்தியமா சமாளிப்பீங்க. பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ஓஹோன்னு இருக்குதுங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு வெற்றி உண்டுங்க. ஆனாலும் மகம் நட்சத்திரத்துல இன்னைக்கு சந்திரன் பயணம் செய்யறதுனால அந்த பாதிப்புல இருந்து நீங்க விடுபடுறதுக்கு இஞ்சியால் ஆன உணவு சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. வெளிர் பச்சை நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் முன்கோபத்தை தவிர்க்க வேண்டிய நாளாக உங்களுக்கு அமைகிறது.
கன்னி ராசிக்காரர்களே, நெருக்கடியான நேரத்தில் கூட நகைச்சுவையாக நீங்க பேசுவீங்க. கஷ்டங்களை எல்லாம் சின்ன வயசுலேருந்தே நீங்க பார்த்ததுனால எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் அதுக்காக அலட்டிக்க மாட்டீங்க. இதுவும் கடந்து போகும், எதுவும் கடந்து போகுங்கிற நம்பிக்கையோடு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. உங்க ராசிநாதன் ஆகிய புதன் வலுவா உட்கார்ந்துருக்காருங்க. யோகாதிபதியோட சேர்ந்து உட்கார்ந்துருக்கிறாருங்க. அப்படி இருக்கிறதுனால புது முயற்சிகள் எல்லாமே பலிதமாகும். எதிர்பார்த்த தொகையும் இன்னைக்கு கைக்கு வருங்க. உறவினர்கள் மத்தியிலேயும் உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. அதே மாதிரி வியாபாரத்துல இருந்து வந்த சின்ன சின்ன சிக்கல்கள், பிரச்சனைகள், வேலையாட்கள் தொந்தரவு அதெல்லாம் இன்னைக்கு பேசி நல்ல விதத்துல முடிக்கிறதுக்கான சூழல் இருக்குதுங்க. உத்தியோகத்திலையும் இன்னைக்கு உங்களுக்கு நல்ல பேர் இருக்குதுங்க. அதிகாரிகள் உங்களை பாராட்டியும் பேசுவாங்க. எல்லாம் கரெக்டு தாங்க, ஆனா வந்து செலவுகளை கட்டுப்படுத்த முடியலையேன்னு ஒரு பக்கம் நீங்க முணுமுணுத்து கொண்டேயும் இருப்பீங்க. என்னதான் எல்லாருக்கும் நாம உதவி செய்தாலும் நம்மளை தப்பா தான் புரிஞ்சுக்கிறாங்கன்னு சில நேரங்களில் நீங்க யோசித்து கொண்டேயும் இருப்பீங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல, வெற்றி உண்டு. அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் அலைச்சல் இன்னைக்கு இருக்கும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி பெறும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களே, குறுக்கு வழியா போய் நாம சம்பாரிச்சு சந்தோஷமா இருக்கிறத விட நேர் வழியில போய் கொஞ்சம் சம்பாதிச்சாலும் நிம்மதியா இருக்கணும். அதுதான் வாழ்க்கையில முக்கியம். அடுத்தடுத்து வரக்கூடிய சந்ததிகள் நம்மளை குறை சொல்லக்கூடாதுங்கிறத குறியாக வைத்து கொண்டு எங்கும் எப்பொழுதும் சமூகத்திற்கு பயந்து வாழ்ந்து கொண்டிருப்பவர்களெல்லாம் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமாக இருக்குதுங்க. லாபஸ்தானத்துல சந்திரன் உட்கார்ந்துருக்கிறாரு. அதனால நினைச்சது நிறைவேறும், எதிர்பார்த்தது நடக்கும், கேட்ட இடத்துல இருந்து உதவிகள் எல்லாமே கிடைக்கும். பணவரவும் இன்னைக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். கைமாத்தா வாங்கின பணத்தையும் இன்னைக்கு நீங்க தந்து முடிப்பீங்க. குடும்பத்துல கணவன் மனைவிக்குள்ளேயும் நெருக்கம் அதிகமாகுங்க. அதே போல உங்க ராசிக்கு ஆதரவாக சனி பகவான் உட்கார்ந்திருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நண்பர்கள் உறவினர்கள் மூலமா சில உதவிகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க. வியாபாரத்திலையும் லாபம் இருக்கு, உத்தியோகத்திலையும் நல்ல பேர் இருக்குதுங்க. இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குது. சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டுங்க. எல்லா வகையிலுமே நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் திடீர் திருப்பங்கள் தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
விருச்சிக ராசிக்காரர்களே, மற்றவர்களுக்கு நல்லது செய்தால் நமக்கும் நல்லது வந்து சேரும். மற்றவர்களுக்கு அல்லது செய்தால் அவைதான் நமக்கு திரும்ப வரும். என்ன சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த புத்தி நம்ம மனசுக்குள்ளார ஏறும். அதனால அடுத்தவங்களுக்கு நல்லதையே செய்வோம் என்று சொல்லிக்கொண்டு எங்கும் எப்பொழுதும் எல்லோருக்கும் நல்லதை நினைப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான நாளாக இருக்குதுங்க. பத்தாம் இடத்துல சூரியன் சந்திரன் எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. அப்படி இருக்கிறதுனால இன்றைய தினம் வலுவான முடிவுகள் எல்லாம் எடுப்பீங்க. நிர்வாக திறமையெல்லாம் இன்னைக்கு அதிகமாகுங்க. விஐபிகளும் அறிமுகமாகி உங்களுக்கு ஆதரவாக பேசுவாங்க. எல்லா வகையிலுமே வெற்றி உண்டு. அதே மாதிரி பொது விழாக்கள், நிகழ்ச்சிகள் அதில் கலந்துப்பீங்க. எங்கே போனாலும் இன்னைக்கு நல்ல மரியாதை எல்லாம் உங்களுக்கு கிடைக்குங்க. உங்க ராசிக்கு ஆதரவாக சுக்கிரன் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்படி இருக்கிறதுனால ரொம்ப நாளாக இந்த டிசைனில் ட்ரெஸ் வாங்கி போட நினச்சிங்க, அது இன்னைக்கு வாங்குறதுக்கு வாய்ப்புகள் இருக்குதுங்க. வியாபார உத்தியோக விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இன்னைக்கு இருக்குதுங்க. விஷாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குது. அனுஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவு பரவாயில்ல. கேட்டை நட்சத்திரக்காரர்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கிறதுக்கு பிரவுன் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் தொட்டது துலங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. தனுசு ராசிக்காரர்களை, தன்னுடைய கஷ்ட நஷ்டங்களை யாரிடமும் சொல்லாமல் தன் கஷ்டம் தன்னோட போகட்டும், நம்ம கஷ்டத்தை ஏன் அடுத்தவங்கள்ட்ட சொல்லி அவங்கள ஏன் நாம கஷ்டப்படுத்தணும்னு சொல்லி எங்கும் எப்பொழுதும் எதையும் வெளிப்படுத்தி கொள்ளாமல் எல்லாவற்றையும் உள்மனசிலேயே போட்டு புதைத்து வைத்திருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு பரவாயில்லைங்க. கடந்த ரெண்டு மூணு நாளா இருந்ததை விட இன்னைக்கு உங்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. அறகுறையா நின்று போன வேலைகளை இன்னைக்கு முடித்து காட்டுவீங்க. குடும்பத்திலேயும் சந்தோஷம் உண்டு. சகோதர வகையில சில உதவிகள் எல்லாமே கிடைக்கும். பாசமாகவும் அவங்க நடந்துப்பாங்க. மகளுடைய கல்யாண விஷயமா வரன் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆனா குலதெய்வ கோவிலுக்கு நீங்க ஒரு முறை போய் வந்துட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நலமாக இருக்குங்க. வியாபாரத்துல இன்னைக்கு லாபம் நல்லா இருக்குதுங்க. உத்தியோகஸ்தானத்துல பூர்வ புண்ணியஸ்தான அதிபதியாகிய செவ்வாய் உட்கார்ந்துருக்காரு. அதனால உத்தியோகத்துல உங்களுக்கு நல்ல பேரு கிடைக்குங்க. மூல நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் செலவுகள் இருக்குது. பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்குங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மகர ராசிக்காரர்களே, இன்னைக்கு நல்லா இருந்தா போதாது, நாளைக்கு நல்லா இருந்தா போதாது, நாம மட்டும் நல்லா இருந்தா போதாது, நம்முடைய சந்ததிகளும் நலமாக இருக்க வேண்டும். அதுக்கு நாம சொத்து சேர்த்தா மட்டும் போதாது, புண்ணியத்தையும் சேர்க்க வேண்டும்ங்கிற அறிவுத்திறனுடன் பொதுவாக மனசாட்சியுடனும் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் கொஞ்சம் சுமாராக தாங்க இருக்குது. சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால நிதானமாக இருங்க. திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல் இருக்கும், ஏமாற்றங்களும் கொஞ்சம் இருக்கும். அதனால திருவோணம் நட்சத்திரக்காரர்கள் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டுங்க. வண்டி வாகனத்தை பார்த்து பயன்படுத்துங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல கவனமா இருங்க. முக்கிய பொறுப்புகளை அடுத்தவங்களை நம்பி ஒப்படைக்காதீங்க. எதுவாக இருந்தாலும் நீங்க நேரடியாக கொஞ்சம் போய் வர்றதும் நல்லதுங்க. அதே மாதிரி வியாபாரத்திலேயும் சின்ன சின்னதாக, அதாவது வேலை ஆட்களால தொந்தரவு வர வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்துல அதிகாரிகள் ஏதாவது சொன்னாங்கன்னா கொஞ்சம் அமைதியா இருந்துடுறது நல்லதுங்க. இன்றைய தினம் சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால முன்கோபத்தை தவிர்க்க பாருங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு நேற்று ரொம்ப சிரமமா இருந்தது, இன்னைக்கு ரொம்ப அமோகமா இருக்குங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கும் வெற்றி உண்டுங்க. ஆனாலும் திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறதுனால அந்த பாதிப்பிலிருந்து நீங்க விடுபடுறதுக்கு பேரிச்சம்பழம் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களோட வேலைகளை தொடங்குங்க. கிரே நிறத்தை பயன்படுத்துங்க. இன்றைய நாள் சற்றே பொறுமை தேவைப்படும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. கும்பராசிக்காரர்களே, ஊரே கூடி ஒரு குடையின் கீழே நின்று ஒட்டுமொத்தமா உங்களை எதிர்த்தாலும் அதுக்காகலாம் நீங்க கவலைப்படவே மாட்டீங்க. நான் யார் தெரியுமா அப்படின்னு வெளியில சொல்லிக்க மாட்டீங்க. ஆனா மனசுக்குள்ளார எப்போதுமே வைராக்கியத்துடன் வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள், சொன்ன சொல்ல நிறைவேற்றக்கூடியவங்க, காப்பாற்றக்கூடியவங்க நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அருமையாக இருக்குதுங்க. உங்க ராசியை சந்திரன் பார்க்கறதுனால இன்னைக்கு முகமெல்லாம் கொஞ்சம் பளபளான்னு இருக்கும், அழகா இருப்பீங்க, சந்தோஷமா இருப்பீங்க. ஆனா சின்ன சின்ன விவாதம் குடும்பத்துல வரும். ஏன்னா ஏழரை சனி பாதச்சனி ஓடின்னு இருக்கு. நல்லா தான் போயின்னு இருந்தது, திடீர்னு ஒரு வார்த்தை சொன்னா உன்னை கோச்சிக்கிட்டாங்க, உன்னை சண்டையாயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சில நேரங்கள்ல தோணுங்க. பிள்ளைகள் கேட்டதெல்லாம் இன்னைக்கு நீங்க வாங்கி கொடுப்பீங்க. எங்க போனாலும் இன்னைக்கு நீங்க ஜெயிச்சு காட்டுவீங்க. வெளிவட்டாரமும் இன்னைக்கு உங்களுக்கு அமோகமா இருக்குதுங்க. வியாபாரத்திலேயும் உங்களுக்கு லாபம் இருக்கு, உத்தியோகத்திலேயும் சந்தோஷம் உண்டுங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு தான் இன்னைக்கு ரொம்ப அற்புதமா இருக்குது. அதே போல சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் செலவுகள் இருக்குது. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பணவரவு செல்வாக்கு உண்டுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெள்ளை நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் மகிழ்ச்சி தங்கும் நாளாக உங்களுக்கு அமைகிறது.
மீன ராசிக்காரர்களே, எதிர்நீச்சல் போடுறது உங்களுக்கு எப்பொழுதுமே பிடிக்குங்க. சின்ன வயசுலேருந்து எல்லாரும் நல்லவங்கன்னு நம்பி நம்பி ஏமாந்துருப்பீங்க. ஆனால் இப்போ வந்து யாரையும் நீங்கள் நம்புறதுக்கு தயாரா இல்லைங்க. ஆனால் புகழ்ந்து பேசினால் நீங்கள் நம்பிடுறீங்க. அந்த புகழ்ச்சியை நீங்கள் விட்டு விட்டு இயல்பாக இருந்து கொண்டு பல வேலைகளை முடித்து காட்டுவதில் வல்லவர்கள் நீங்க தாங்க. இன்றைய நாள் உங்களுக்கு அமோகமா இருக்குது. திடீர் பண வரவு உண்டு. வழக்கு விஷயங்கள் ராசியா பேசி இன்னைக்கு முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பெரிய பதவியில பொறுப்புல இருக்கிறவங்களுடைய நட்பு இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். புகழ்பெற்ற கோவிலுக்கும் சென்று பிரார்த்தனைகளையும் நீங்க நிறைவேற்றுவீங்க. வியாபாரத்திலையும் உங்களுக்கு இரட்டிப்பு லாபம் இருக்கு. உத்தியோகத்திலையும் உங்களுக்கு இருந்து வந்த கெடுபிடிகள் அதெல்லாமே விலக ஆரம்பிக்குங்க. அதே மாதிரி இன்றைய தினத்துல எல்லா வகையிலும் சகோதர வகையிலையும் உதவி உண்டுங்க. ஊர் பொது காரியங்களை முன்னால நின்று இன்னைக்கு நீங்க நடத்துவீங்க. வெற்றியும் உங்களை தேடி வருங்க. பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அற்புதமாக இருக்குது. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் கொஞ்சம் அலைச்சல் இருக்குது. ஆனால் ரேவதி நட்சத்திரக்காரர்களுடைய நீண்ட நாள் ஆசைகள்லாம் நிறைவேறும். நண்பர்களாலும் உங்களுக்கு ஆதாயம் இருக்குதுங்க. எல்லா வகையிலுமே நீங்க ஜெயிச்சு காட்டுறதுக்கு வெளிர் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. ஆக மொத்தம் இன்றைய நாள் வெற்றி தரும் நாளாக உங்களுக்கு அமைகிறது. அன்பிற்கினியவர்களே, சனிக்கிழமையாகிய இன்றைய நாள் உங்களுக்கு சந்தோஷத்தை அள்ளித்தரும் நல்ல நாளாக அமையட்டும். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றியுடன் உங்கள் ஜோதிட முனைவர் கே பி வித்யாதரன். வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண Sun Life சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.